நடிகர் கமல்ஹாசன் முதுகெலும்பில்லாத கோழை என பாஜக தேசிய செயலாளர் ஹெச் ராஜா தெரிவித்தார். சேலத்தில் பேசிய அவர், தமிழகத்தில் யார் வேண்டுமானாலும் அரசியலுக்கு வர கனவு காணலாம் எனவும், ஆனால் முதுகெலும்பில்லாத கோழையான கமல் முடிவெடுத்தாலும் முதல்வராக முடியாது எனவும் விமர்சித்தார்.
இப்போ திடீர்னு கமல் ஒரு ட்வீட் போட்டிருக்கிறதாக கேள்விப்பட்டேன் நான். என்ன முடிவெடுத்தால் முதல்வர்னு. அதாவது அவரவருக்கு கனவு காண்பதற்கு உரிமை இருக்குது. அந்த மாதிரி கமலும் முதல்வராக கனவு கண்டால் அது அவருடைய உரிமை, அதை நான் மறுப்பதற்கு எனக்கு எந்த அதிகாரமும் கிடையாது. அதே போல் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இந்த நாட்டில் இருக்கின்ற நூற்றி இருபத்தஞ்சு கோடி மக்களில் பதினெட்டு வயது மீறியவர்கள் அத்தனை பேருக்கும் அரசியலில் வர்றதுக்கு கட்சி ஆரம்பிக்க உரிமை இருக்குது. அந்த மாதிரி கமலஹாசனுக்கும் முடிவெடுக்கின்ற உரிமை இருக்குது. ஆனால் முதல்வர் பதவியிலே உட்கார்பவர் எப்படி இருக்க வேண்டும் என்றால் அச்சமில்லாமல் முதுகெலும்போடு செயல்படக்கூடியவராக இருக்கணும். இந்த விஸ்வரூபம் படம், அதுக்கு இஸ்லாமிய அமைப்புகள் எதிர்ப்பு தெரிவித்த பொழுது அழுது அரற்றி புலம்பி நான் இந்த நாட்டை விட்டே ஓடிப்போ போகிறேன் என்று சொன்ன முதுகெலும்பில்லாத கோழை அவர் நாளைக்கு முதலமைச்சரான தமிழ்நாடுடைய கதி என்னவாகும் என்பது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. அதனால அவர் ட்வீட்டில் முடிவெடுத்தால் முதல்வருங்கிறார். அது முடிவு எடுத்தாலும் இவரால் ஒரு காலம் முதல்வராக வர முடியாத காரணம், முதுகெலும்பற்ற கோழையை மக்கள் ஏற்க மாட்டார்கள்.